வணக்கம் நண்பர்களே. இப்போ தேர்தல் தமிழ்நாட்டில் முடிஞ்சிட்டாலும் மற்ற மாநிலங்களில் இருக்குது, இன்னும் 6 phase பாக்கி இருக்குது. அது ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இருக்குன்றதை நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து என்ன ஆகிட்டு இருக்குனாக்கா, மிகப்பெரிய அளவில் பயங்கர லெவலில் வைரலாக ஒன்று போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னா, மோடிஜி வந்து ராஜஸ்தானில் இருக்கிற பன்ஸ்வாராங்கிற இடத்துல தேர்தல் பிரச்சாரம் செஞ்சது. அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து அவர் சில விஷயங்களை ஓப்பனாகவே எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அவர் ஓப்பனாக சொன்னதை வந்து மக்கள் மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து வரவேற்றிருக்காங்க. அதில் இருக்கிற உண்மைகளை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு படுது. ஆனால் எதிர்கட்சிகள்ல இருக்கிற பல தலைவர்கள், ஒரு கட்சி பாக்கி விடாம எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் அதை கடுமையா சாடி இருக்காங்க, கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. மோடிஜி அப்படி என்னதான் சொல்லிட்டாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல நீங்க பாருங்க.
इन दिनों जो लोग congress छोड़कर के बाहर निकले हैं वे एक बात बड़ी गंभीरता से बताते हैं। वो सारे लोग कह रहे हैं कि congress अब congress नहीं रही है, अब congress अर्बन नक्सलों के कब्जे में चली गई है, congress अब वामपंथियों के चंगुल में फंसी हुई है।
அதாவது மோடிஜி அந்த பிரச்சாரத்துல பேசும்போது, பன்ஸ்வாரா ராஜஸ்தான் கான்ஸ்டிடியூன்சியில் இருக்கிற இடத்துல பேசும்போது, பிரச்சாரத்துல பேசும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, முதல்ல வந்து congress தன்னுடைய மேனிஃபெஸ்டோல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்க, நாங்க ஆட்சிக்கு வந்தால், அதாவது congress கட்சி ஆட்சிக்கு வந்ததுனாக்க இந்த நாட்டினுடைய சொத்தை வந்து சர்வே எடுத்து ஒரு அக்கவுண்டிங் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
तो हमारे एक मित्र ने उनको पूछा कि आप ये कैसे कहते हैं, तो उन्होंने कहा उनका मैनिफेस्टो देख लीजिए, इस बार का congress का मैनिफेस्टो देख लीजिए। congress ने अपने मैनिफेस्टो में जो कहा है वो चिंताजनक है, गंभीर है और ये माओवाद की सोच को धरती पर उतारने की उनकी कोशिश है। उन्होंने कहा है कि अगर congress की सरकार बनेगी तो हर एक की प्रॉपर्टी का सर्वे किया जाएगा।
எதெல்லாம் சர்வே செய்வாங்க அப்படின்னாக்க, இப்ப இண்டிவிஜுவல், அதாவது தனிநபர் அப்படின்னு பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, வந்து நாங்க உங்களுடைய சொத்துக்களான நிலம், வீடு, பிளாட்டு அந்த மாதிரி சர்வே எடுத்து அதை கணக்குல கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற மற்ற சொத்துக்களான பேங்க்ல இருக்கிற டெபாசிட், உங்களுக்கு என்ன வருமானம் வருது அதை பத்திய கணக்குகளை வழக்குகளை எடுப்போம். அதுக்கப்புறம் முக்கியமா இன்னும் முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற மற்ற சம்பத்திங்கிற வார்த்தை என்னன்னாக்கா சொத்து, அதுல வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா குறிப்பா வந்து தங்கம், வெள்ளி போன்றவற்றை நாங்க கணக்குல கொண்டு வருவோம், அதை பத்தி சர்வே எடுப்போம். இது வந்து தனிநபர் சர்வே, இது சொத்துக்களை பற்றிய சர்வே அப்படின்னு சொல்லிட்டு, மற்றது இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நாட்டினுடைய, அதாவது அரசின் கீழே இருக்கிற, அரசின் உரிமையில இருக்கிற நிலகுலங்கள்லாம் வந்து சர்வே எடுத்து அதை கொண்டு வருவோம், கட்டடங்களை சர்வே எடுப்போம், அதுக்கப்புறம் நாட்டினுடைய சொத்தை பத்தியும் சர்வே எடுப்போம். இந்த மாதிரி எல்லாம் நிறைய எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இந்த சொத்துக்கள் தனிநபர் சொத்து, அரசின் சொத்து எல்லாத்தையும் சர்வே எடுத்து கணக்கெல்லாம் எடுத்து செஞ்சு நாங்க வந்து இதை ஈக்விட்டபிள் டிஸ்ட்ரிபியூஷன்ங்கிற முறையில எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்போம் அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி அவர் வந்து காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல இது இருக்கு அப்படிங்கிறத மோடிஜி சொல்லியிருக்காரு. நீங்கெல்லாம் காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதை வேண்டுகோள் விடுத்திருக்காரு. இதுல வந்து நம்ம என்ன குறிப்பா பார்க்கணும் அப்படின்னாக்கா, இதை வந்து எங்க கொண்டு போய் அவர் கனெக்ட் பண்றாருன்னா, நீங்க வந்து உங்களுடைய சொத்தை முதல்ல எடுக்கிறதுக்கு அரசுக்கு உரிமை இருக்கா அப்படிங்கிறாங்க. மக்கள் வந்து ஆக்ரோஷமா அரசுக்கு எங்களுடைய தனிநபர் சொத்தை எடுக்கிறதுக்கு எந்த வித உரிமையும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அடுத்தது அரசனுடைய சொத்தையே பார்க்கும்போது அரசு வந்து எங்களால நியமிக்கப்பட்ட பிரதிநிதிகள் தானே தவிர அவங்களுக்கு அந்த உரிமை எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி மக்கள் ஏகோபித்தமா ஒரே மாதிரி ஒரு கோஷம் போட்டு சொல்றாங்க. இதையும் நம்ம பார்க்கிறோம். இதுக்கு அடுத்தது அப்படி அவர் சொல்லும் போது கடைசியா ஒரு பஞ்ச் மாதிரி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி இவங்க இந்த சொத்தெல்லாம் எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுப்பேன் சொல்றது வந்து இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, பல காலமா இருக்கு. அதுவும் அவங்க குறிப்பா யாருக்கு கொடுப்பாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க மைனாரிட்டி சமூகத்துக்கு தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற வார்த்தையை அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. அது எங்கேருந்து வருது அப்படின்னு பார்க்கும்போது 2006ல மன்மோகன் சிங் வந்து பிரதம மந்திரியா இருந்தபோது நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில்ன்ற ஒரு இதுல வந்து ஒரு கூட்டத்துல கான்ஃபரன்ஸ், அங்க வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, இந்த நாட்டினுடைய வளங்களின் மீது மைனாரிட்டிஸுக்கு முக்கியமான பங்கு இருக்கு. அதுவும் குறிப்பா அவர் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, முதல் உரிமை அவங்களுக்கு தான் இருக்கு மைனாரிட்டிஸுக்கு. அதுவும் குறிப்பா முஸ்லீம்ங்கிற வேர்டே யூஸ் பண்ணியிருக்காரு அவரு அந்த கான்ஃபரன்ஸ்ல சொன்ன போது. அப்ப வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, 2008ல இருந்து இன்னைக்கு 16 வருஷம் கழிச்சு திருப்பியும் காங்கிரஸ் வந்து தன்னுடைய மேனிஃபெஸ்டோல இந்த மாதிரி சில பாயிண்ட் எல்லாம் சொல்லியிருக்கு. இது மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இவங்களுடைய கொள்கை என்ன, யாரை சார்ந்து இருக்காங்க, யாருக்காக இவங்க கொள்கைகளை வகுக்கிறாங்க, மெஜாரிட்டிக்காக இல்லாட்டாலும், அதாவது நீங்க மெஜாரிட்டி மைனாரிட்டின்னு பார்க்காம இருந்தால் கூட இவங்க என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா, ஐயா இந்த நாட்டினுடைய சொத்தை வந்து எல்லாருக்குமே தான் சமமா பங்கீடு செய்வோம்னு சொல்லாம யாருக்கு முதல் உரிமை, அதாவது முஸ்லிம்களுக்கு முதல் உரிமை அப்படிங்கிறாங்க. இதுல வந்து மோடிஜி வந்து குறிப்பா சொல்லும் போது அந்த சில கமெண்ட் எல்லாமும் வந்திருக்கு. அதுல வந்து மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிஏல முஸ்லீமை ஏன் சேர்க்கலன்னு சொல்றது வந்து அவங்க இங்க வந்தாக்க அவங்களுக்கு அந்த சொத்தை பிரிச்சு கொடுக்க போறாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அடுத்தது வந்து இந்த ரோஹிங்கியாஸ் ஏற்கனவே இங்க நிறைய பேர் வந்துட்டாங்க, அவங்களுக்கு இந்த சொத்தை கொடுக்க போறாங்களா அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. ஆக மொத்தம் ஒரு சமுதாயத்துக்கு மட்டும், ஒரு சமூகத்துக்கு மட்டும், ஒரு மதத்துக்கு சார்ந்தவங்களுக்கு மட்டும் எல்லா சலுகையும் கொடுக்கணும். ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம் காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோல வந்து பல விதமா, அதாவது ஃப்ரீடம் டு ட்ரெஸ், நான் ஒரு வீடியோ வந்து காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதுல வந்து நான் கிளியரா சொல்லியிருக்கேன், ஃப்ரீடம் டு ட்ரெஸ், எல்லாருக்கும் அந்த ட்ரெஸ் இருக்கு அப்படின்னா அதை ஹிஜாப் இன்டைரக்டா சொல்றாங்களா அப்படின்னு கேட்டேன். அதே மாதிரி ஃப்ரீடம் டு ஈட் அப்படின்னு இருக்காங்க, ஃபுட் அப்படிங்கிறாங்க. அதுல வந்து இந்த ஹலால் ஃபுட், பீஃப் இதெல்லாம் வருது, சந்தேகப்படுறாங்க மக்கள் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நான் குறிப்பா என்ன சொல்ல விரும்புறேன்னாக்க, அசாதுதீன் ஓவைசி வந்து அவர் பாட்டுக்கு என்ன மாதிரி பேசியிருக்காரு உங்களுக்கு நீங்க வந்து அதை கேட்டீங்கன்னா அவர் வந்து சொல்றாரு, அவரும் சரி அவருடைய பிரதர் அக்பருதீன் ஓவைசி என்ன சொல்றாங்க, அசாதுதீன் ஓவைசி என்ன சொல்லியிருக்காருன்னாக்க, வெட்டி தள்ளிக்கிட்டே இருங்க அப்படிங்கிறாரு. எதை அப்படின்னாக்க இன்டைரக்டா நம்ம சாப்பிடுறதுங்கிற, என்னத்தை சாப்பிடுறாங்க அப்படின்னா பசுக்களை வெட்டி தள்ளுங்க பீஃப்காக அப்படின்னு. இதை வந்து ரொம்ப கடுமையா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க, கண்டிச்சிருக்காங்க. அவருக்கு எதிர்த்து அந்த ஹைதராபாத் இதுல கான்ஸ்டிடியூவன்சில நிற்கிற மாதவி லதா பாஜக வேட்பாளர் ரொம்ப கடுமையா அதை விமர்சித்திருக்காங்க, கண்டிச்சிருக்காங்க. அதை தவிர அதை வந்து யாருமே இன்னைக்கு வரைக்கும் எதை பத்தி சொல்லல. மோடிஜி சொன்ன மாதிரி முஸ்லீம்களுக்காக மைனாரிட்டிஸ் முஸ்லீம்களுக்கு தான் இந்த இது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த அவர் ஆக்சுவலா ரெஃபர் பண்ணது காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவை தவிர மன்மோகன் சிங்கனுடைய இதையும் பார்த்திருக்காரு. அந்த வீடியோவும் நீங்க பாருங்க.
Will have to devise innovative plans to ensure that minorities, particularly the Muslim minority, are empowered to share equitably in the fruits of development. They must have the first claim on our resources.
So இப்போ நமக்கு இந்த வீடியோல இருந்துலாம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, காங்கிரசினுடைய எதை யாரை சார்ந்து இருக்காங்க, எந்த பக்கம் சாயறாங்க, என்ன மாதிரி கொள்கை இவங்களுக்கு. அப்ப இந்துக்கள் மேல சரி இதெல்லாம் விட்டுட்டா கூட நம்ம வந்து இங்க தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கிறீங்க. அப்ப ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்துக்கள் மேல அவ்வளவு அருவருப்பா பேசுறது எவ்வளவோ தலைவர்கள் பேசியிருக்காங்க. ஆ ராஜாவா இருக்கட்டும், கனிமொழியா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், எவ்வளவோ பேர் கடுமையா பேசியிருக்காங்க. சரி, முன்னெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி யாராவது ஒரு பர்சனல் ஒப்பீனியன் வந்துச்சுனாக்கா அது உடனே கட்சி என்ன சொல்லும் அப்படின்னா, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, இந்த கட்சிக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரி யாருமே சொன்னதில்லை. சரி, டிஎம்கே வந்து நமக்கு தெரிஞ்சதுதான், அவங்க அதை பத்தி தான் பேசுவாங்க, அவங்க கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கிறவங்கன்னா. சரி, இண்டி கூட்டணி இருக்கிற மத்தவங்க சொல்லலாம்ல, அதை சொல்ல விடலை, சொல்லவே இல்லை யாருமே. அது வந்து அது டிஎம்கேயோட கருத்து, எங்க கருத்து, அதுக்கு நாங்க ஒத்து போகலன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் அங்க வந்து செமத்தியா ஒத்த வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. நார்த்துல வந்து இப்ப உங்களுக்கு முக்கியமா சொல்றேன், தமிழ்நாட்டிலே எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. ஆனா இங்க இருக்கிற எந்த தலைவரும் இந்தி கூட்டணியில பார்ட்டா இருக்கிறவங்க எந்த தலைவரும் எந்த பிரச்சாரத்துக்கும் அந்த பக்கம் ரேவந்த் ரெட்டி தெலுங்கானால இருக்கிறவர் வந்து இவங்க வரவே கூடாது அப்படிங்கிறாரு அவரு. இங்க வந்தீங்கன்னாக்கா நீங்க இது பண்ணுவீங்க, எங்களுக்கு கேட்டு எங்க நிலைமையை சுத்தமா மோசமாயிடும். இவங்க டிஎம்கேல இருந்து வேற தமிழ்நாட்டு பாலிட்டிஷியன் திராவிட கழகங்கள்ல இருந்து யாரும் இங்க வரக்கூடாது பிரச்சாரத்துக்கு, தேர்தல் பிரச்சாரத்துக்கு அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்காரு. சோ இப்ப நீங்க இங்க பாத்தீங்கன்னா மோடிஜி வந்து எமோஷனலா ஒரு பாயிண்ட் ரொம்ப டச் பண்ணிருக்காரு. அதாவது என்னன்னா, நம்மளுடைய சகோதரிகளா இருக்கட்டும், தாய்மார்களா இருக்கட்டும், இல்ல நம்மளது மனைவிகளா இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஒவ்வொருத்தருடைய மனைவிகள் அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் வந்து என்னன்னா கல்யாணம் ஆகும்போது வந்து நம்ம பாரம்பரியம், நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடு இதெல்லாம் ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணி பல நூறு ஆண்டுகளாக ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறது. அதாவது தாய் வீட்டு சீதனம் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அந்த தாய் வீட்டு சீதனத்தை வந்து இன்னொருத்தர் வந்து பறிச்சு எடுத்துக்கிட்டு நமக்கு தேவையில்லாதவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து உடன்பாடு இருக்கா? அதை வந்து ஒரு எமோஷனலா அவர் டச் பண்ணியிருக்காரு. அதுல குறிப்பா அவர் எந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காருன்னா, உங்க திருமாங்கல்யத்தை கூட அவங்க விட்டு விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி, ஏன்னா அதுவும் கோல்டுல கணக்குல வரும்போது அதுவும் வரத்தான் வரும். அது திருமங்கல்யத்தை கூட அதாவது அது வந்து என்ன சொல்லியிருக்காருன்னாக்கா மங்கள் சூத்ரா அப்படின்னு, மங்கள் சூத்ரா ஹிந்தியில, தமிழ்ல வந்து திருமங்கல்யம் அப்படின்னுவாங்கல்ல, தாலின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த தாலி சென்டிமெண்ட்டை வச்சு நிறைய படமே வந்திருக்கு, அது உங்களுக்கே தெரியும். ஆக மொத்தம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி இவங்க வந்து இந்த பிரஜைகளோட மேனிஃபெஸ்டோல எந்தெந்த மாதிரி பரப்புரைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது அதாவது மோடிஜி வந்து எந்த இடத்துலயுமே வந்து யாருக்குமே வந்து கெடுதல் செஞ்சது கிடையாது, கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணது கிடையாது, யாரும் திட்டினது கிடையாது. அவர் வளர்ச்சி திட்டங்களை பத்தி பேசுறாரு, அதை எப்படி கொண்டு போகணும், அதை எப்படி சமாளிக்கணும், அதுக்கான வரைமுறைகள், திட்டங்கள், நாட்டு நலன், நாட்டு பாதுகாப்பு, இதை பத்தி தான் பேசிட்டு இருந்திருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது இதே மாதிரி கர்நாடகாவில் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்து கோவில் வந்து 400-500 கோடி அவங்க முண்டியல்ல கலெக்ஷன் வந்ததை எடுத்திருக்காங்க. அதை எடுத்து சித்தராமையா சீஃப் மினிஸ்டர் என்ன பண்ணிருக்காருனாக்கா மசூதிகளுக்கு கொடுத்துருக்காரு. ஆக வந்து யாரோட சொத்தை யாருக்கு கொடுக்கறது? சரி, அப்படி இருக்குன்னா நீங்க வந்து செக்யூலர் கண்ட்ரி அப்படிங்கிறீங்க, மத சார்பற்ற நாடு, நாங்க ஆட்சி அப்படின்லாம் சொல்றீங்க. அப்படின்னாக்கா நீங்க வந்து இந்து கோயில்ல இருந்து எடுக்கிற மாதிரி கிறிஸ்டியனுக்கு எவ்வளவு ஃபண்ட்ஸ் வருது வெளிநாட்டுல இருந்து, அதை எடுத்து இந்து கோயிலுக்கு புனர் இது பண்றதுக்கோ சீரமைக்கிறதுக்கோ மெயின்டெனன்ஸுக்கோ கொடுங்களேன். அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் செய்யறதே கிடையாது. இதுக்கு நடுவில் என்ன பண்றாங்கன்னாக்கா வந்து ரிசர்வேஷனை பத்தி பேசுறாங்க. ரிசர்வேஷன் பத்தி பேசும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா, குறிப்பா வந்து முஸ்லீம்களுக்கு 4% ஓட்டு இருக்குன்னா அதை வந்து கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறாங்க. ஆனா அதை பத்தி அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னு இந்த வீடியோல பாருங்க. அமித்ஷா அதை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க.
हमने तय किया है कि भारतीय जनता पार्टी की सरकार बनते ही ये 4% मुस्लिम आरक्षण हम समाप्त कर देंगे और ये 4% मुस्लिम आरक्षण का जो सीट बचता है वो एसटी, ओबीसी और एसटी में देकर उनको न्याय करने का काम ये भारतीय जनता पार्टी की सरकार करेगी।
பாஜக ஆட்சிக்கு வந்தாக்க இந்த 4% வந்து முஸ்லீம்காக இருக்கிற ரிசர்வேஷன் நாங்க எடுத்துருவோம், கண்டிப்பா எடுப்போம் அப்படிங்கிறாரு. எடுத்து என்ன செய்வோம்? அடுத்தது கவனிங்க நீங்க. அதை எடுத்த உடனே அவர் என்ன சொல்றாரு, இதை வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு நாங்க கொடுத்துருவோம் அப்படிங்கிறாரு. இன்க்ரீஸ் பண்ணுவோம், அந்த பர்சன்டேஜ் அவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுவோங்கிறாரு. இதுதாங்க முக்கியமான இது பேச்சு. இது மாதிரி பார்க்கும்போது மோடிஜி வந்து என்னைக்குமே வந்து மதத்தை பத்தியோ பிரிவினையை பத்தியோ ஜாதியை பத்தியோ இல்லை யாரையாவது திட்டுறதை பத்தியோ பேசுனதே கிடையாது. ஆனா இவங்களோட பாருங்க, எந்நேரமும் மோடியை பத்தி பேச திட்ட வேண்டியது செய்ய வேண்டியது. கப்பர் சிங்ன்றத சஞ்சய் சிங் நான் போன இன்னொரு வீடியோல சொல்லியிருந்தேன், அவர் கப்பர் சிங் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் வந்து இது ஒசாமா பின் லேடன் அப்படிங்கிறாரு. அவர் வந்து ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க. அப்புறம் இங்க சொல்லவே வேணாம், வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து அவர் வந்து 29 பைசா மோதிங்கிறது, இது மாதிரிலாம் வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. என்னைக்காவது நீங்க மோடிஜி யாரையாவது திட்டி பாத்துருக்கீங்களா? எதுவுமே செஞ்சது கிடையாது. இன்னைக்கு வந்து ஏன் குறிப்பா இதை எடுத்திருக்காரு அப்படின்னாக்கா, இந்த மேனிஃபெஸ்டோ தான் அவங்க ஒரு தரம் ரெண்டு தரம் அவங்க எல்லாம் உட்காந்து ஒரு டீமா உட்காந்து அனலைஸ் பண்ணி தரவா எல்லாம் படிச்சு இடிச்சு அதுல என்ன சொல்லியிருக்க என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் வெளியில வந்து பேசுவாங்க. எதையும் சும்மா அனாவசியமா வாய் பிடிச்சோ மாங்காய் பிடிச்சோ சொல்லிட்டு வந்து அப்படியே விட்டுட்டு இது பண்ண மாட்டாங்க அவங்கெல்லாம். இதை அந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை தரவா படிச்சு சாதாரணமான எனக்கே அதுல இருந்த சில பாயிண்ட் எல்லாம் வந்து பார்க்கும்போது என்னடா பைத்தியம், லட்ச ரூபாய் கொடுப்பாங்கிறாரு ஒரு லேடிஸுக்கெல்லாம், எங்கேருந்து வரும் பணம்? 44 கோடி 45 கோடி தான் லட்சம் கோடி தான் நம்மளுடைய பட்ஜெட்னும் போது அதுல ஜிடிபின்னும் போது அதுல இருந்து 30 லட்சம் கோடி போயிடுமா என்ன? அதை நமக்கே இந்த மாதிரி தெரியும் போது அந்த லெவல்ல அவ்வளவு ஹை லெவல்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதனாலதான் அவர் அந்த மேனிஃபெஸ்டோ வந்து குறிப்பா இந்த மாதிரி கணக்கு வழக்கு பார்ப்பேன் சொத்தை பத்தி அப்படின்னும் போது யாருக்கு அதை கொடுக்க போறேன் அப்படிங்கிறது என்ன. ஆக மொத்தம் அவர் இந்த ஒரு தரம் அவர் சொன்னது, அதாவது மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கு, எங்க மேனிஃபெஸ்டோவை பாருங்க, அதை கம்பேர் கூட பண்ணல அவர். ஆக்சுவலா நான் சொல்றேன், ஆக்சுவலா கம்பேர் பண்ணி பிஜேபியோட மேனிஃபெஸ்டோ எடுத்து கம்பேர் பண்ணி பாருங்க, எந்த விதமான ஃப்ரீபீஸ் இருக்காது. அதாவது இலவசம்ங்கிறதே இருக்காது. நலத்திட்டங்கள் வேற, ஃப்ரீபீஸ் வேற. நம்ம ஒரு வீடியோல ரேவடி அப்படிங்கிற ஒரு கல்ச்சருங்கிற வீடியோல பார்த்திருக்கோம் நம்ம. ஆக மொத்தம் இன்னைக்கு இவர் வந்து ராஜஸ்தான் பன்ஸ்வாரா இதுல வந்து பொதுக்கூட்டத்துல இந்த பிரச்சார கூட்டத்துல பேசும்போது இதை பத்தி பேசின உடனே எப்படா சாக்கு இதுதான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, இதாண்டா சாக்குன்னு அடிச்சு விடுறாங்க எல்லாரும் இஷ்டத்துக்கு. யார் யாரெல்லாம் காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னாக்கா கார்கே, ராகுல் காந்தி எக்ஸ் தளத்துல ஏதோ கண்ணாப்புண்ணான்னு போட்டிருக்காரு அவர் பாட்டுக்கு. அதை தவிர ஜெயராம் ரமேஷ் எல்லாரும் பேசுறாங்க. திமுக சரவணன் ஒப்பீனியன் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் மகா தவறு அப்படின்னு. அது இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் சரி நீங்க வந்து என்னையா பண்ணீங்கன்னா, நீ ஒண்ணும் இல்லை, இதுல ராஞ்சியில ஜார்க்கண்ட்ல நடந்த இந்தி கூட்டணிக்கு வந்து இங்கேருந்து யாரும் போகலங்கிறத விட ராகுல் காந்தியே போகல அங்க. திடீர்னு கேட்டாக்க நான் உடம்பு சரியில்லை, நான் மீட்டிங் அட்டன் பண்ணலங்கிறாரு. அவங்களுக்குள்ள 1008 பிரச்சனை, 4 கட்சி 5 கட்சியா எடுத்துன்னு இருக்கு இப்ப. அந்த மாதிரி இருக்கும். அவர் வந்து இப்ப வயநாடுல வந்து அவர் இன்னொரு பாயிண்ட் சொல்றேன் பாருங்க, இது வந்து பினராயி விஜயன் மேல வந்து ஏன் வந்து ஆக்ஷன் சிபிஐ ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனி ராஜா வயநாட்டுல இவங்களுக்கு எதிர்த்து கண்டெஸ்ட் பண்றவங்க வந்து கண்ணாபண்ணு திட்டிருக்காங்க. ராகு மைண்ட் லாங்குவேஜ் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. அவங்க கண்டிப்பா அவர் தோத்துருவாருங்கிற லெவல்ல போயிட்டு இருக்கு. அவர் இப்ப வந்து கிளியர். அதனால என்ன பண்றாங்க, இது மாதிரி நான் இஷ்யூஸை இஷ்யூஸ் ஆக்க வேண்டியது. அவர் சொன்னது வந்து உண்மையா உன்னுடைய மேனிஃபெஸ்டோல என்ன இருக்குங்கிறத பத்தி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் நம்ம நிறைய பாக்குறோம். இப்ப வந்து நான் என்ன உங்களுக்கு முக்கியமா சொல்ல வரேன் அப்படின்னாக்க, சரியா மன்மோகன் சிங் சொல்லிட்டாரு. என்னைக்காவது நீங்க யாராவது வந்து மன்மோகன் சிங் சொன்னது தவறு, நாங்க அந்த மாதிரி முஸ்லீம்க்கு தான் முதல் உரிமை இந்த நாட்டின் வளத்து மீது அப்படிங்கிறத நாங்க ஒத்துக்கல, நாங்க அதை செய்ய மாட்டோம்னு என்னைக்காவது யாராவது ஒரு கடைநிலையில இருக்கிற காங்கிரஸ் உறுப்பினராவது சொல்லியிருக்காங்களா? சொன்னதே கிடையாது. காங்கிரஸ் ஆகட்டும், அவங்க மத்த எந்த கட்சியாக இருக்கட்டும், இது வரைக்கும் அவங்க அந்த மாதிரி சொன்னதே கிடையாது. அதே சித்தராமையா வந்து என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, இன்னொரு இது அவர் ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, முஸ்லீம்களுக்கு தான் நான் வந்து எல்லா பணத்தை எல்லாம் பட்டுவாடா பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு ஓப்பனா அவர் வேற சொல்றாரு. அந்த கிளிப்பையும் பார்க்கலாம் நீங்க. அது மாதிரி இருக்கு. இப்ப மன்மோகன் சிங் சொன்னதை இது வரைக்கும் டினை பண்ணதில்லை.
மேனிஃபெஸ்டோல இருக்கிறத வந்து நாங்க செய்ய மாட்டோம், அது ஏதோ தவறுதலா நேர்ந்ததுன்னு சொல்லல. சரியா, மனுஷன் வந்து எர் is human சொல்லுவாங்க, ஏதோ பை மிஸ்டேக்கை செஞ்சிட்டீங்க, ஓகே, சக்கரவர்த்தி பண்ணிட்டாரு, பிரவீன் சக்கரவர்த்தி அவர் தான் மேனிஃபெஸ்டோ தயாரிச்சாரு, ஏதோ பை மிஸ்டேக் செஞ்சு இல்லப்பா நாங்க அதை எடுத்துடுறோம், அந்த கிளாஸ் எடுத்துடுறோம், நாங்க வந்து இது வந்து secular country, equality, fraternity, secular எல்லாம் சொல்லி, செக்யூலர்ங்கிற வேர்டு ஆக்சுவலா பிரியாம்பிள் தான் இருக்கு, ஆக்ட்ல கிடையாதுங்கிறது. பட் ஈக்குவாலிட்டி ஃப்ரெட்டர்னிட்டிலாம் இருக்குல்ல, அதுபடி நாங்க அதை செய்ய மாட்டோம்னு யாராவது ஒருத்தர் உத்தரவாதம் இல்லாட்டாலும் வெளியிலேயாவது சொல்லியிருக்காங்களா? சொல்லலை. ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதை வந்து ஒரு இஷ்யூவா, பெரிய இஷ்யூவா ஆக்கி பயங்கரமா பரப்புரை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் வந்து இதை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இப்ப இது வந்து பிரேக்கிங் நியூஸ் மாதிரி இப்ப வந்திருக்கு. என்னன்னாக்க, சூரத்துல வந்து முகேஷ் தலால் பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார், அன்அப்போஸ்டு, ஓகே, போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்படும். அதுக்கு அவருக்கு எகென்ஸ்டா காங்கிரஸ்ல இருந்து நீலேஷ் கும்பானி அப்படிங்கிறவருடைய வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஸோ ஆரம்பமே இங்க வந்து இந்த மாதிரி இருக்கு. இது ரெண்டாவது ஃபேஸ் இன்னும் ஆரம்பிக்கல, ஒரு ஃபேஸ் தான் இருக்கு. 543 சீட்டுல 102 போயிடுச்சு, 441 சீட்டு பாக்கி இருக்கு. அதுல ஒரு சீட்டு ஆல்ரெடி வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க கிலி பிடிச்சாலே இருக்காங்க, ஒண்ணுமே புரியல அவங்களுக்கு, என்ன செய்யறது எது செய்யறதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்துல இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு குழப்பமான நிலையில தான் வந்து மோடி ஏதாவது சொல்ல மாட்டாரான்னு பார்த்துட்டு இதை இது பண்ணிருக்காங்க. இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆயிருக்காங்க. இதை வந்து ஏதோ மைனாரிட்டிஸ் எகென்ஸ்டா இல்லைங்கிறத வந்து நம்ம பல விதத்துல பண்ணணும். சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா பிரயாஸ் சப்கா விஸ்வாஸ் அப்படிங்கிற இதுல கோஷத்தை வந்து மோடி கையில் எடுத்து ஒரு இன்னைக்கு நேற்றுக்கு இல்லைங்க, இப்ப 8 வருஷமா அதை தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஜம்மு காஷ்மீர்ல வந்து மக்கள் என்ன மாதிரி, அதுவும் முஸ்லீம் மெஜாரிட்டி இது, அங்க வந்து என்ன அமோகமான அவருக்கு வரவேற்பும் ஆதரவு இருக்குன்னு நமக்கு தெரியுது. பல இடத்துல நம்ம முஸ்லீம் இதை பத்தி பார்த்திருக்கோம். அப்துல் கலாமை வந்து அவர் தான் bjp தான் வந்து பிரசிடென்டா ஆக்குனது. இந்த மாதிரிலாம் நிறைய முஸ்லீம்களுக்கு நலத்திட்டங்கள், நீங்க தகுதித்தம் பண்ணீங்கன்னாக்கா அதுக்கு வந்து டெஃபினட்டா வந்து அது வந்து ஆஸ் பர் லா ஆக்ஷன் எடுக்கப்படும், அதுதான் விஷயமே தவிர இந்த மாதிரி அப்பீஸ்மெண்ட் கிடையாது. நலத்திட்டங்கள் கண்டிப்பா உண்டு அப்படிங்கிறது தான் இது. உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. இது ஒரு சீரியஸான மேட்டர், ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு மக்கள் வந்து இதை பார்த்துட்டு இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைகளை உணர்ந்து உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. வதந்திகளை நம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.